இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நாம் நல்லதை செய்யவும் நன்மைத்தனங்களை ஊக்கப்படுத்தவும் மற்றவரிடம் இருக்கின்ற நன்மைத்தனங்களை குறித்து மட்டும் அதிகம் சிந்திக்கவும் அடுத்தவரை பற்றிய தவறுதலான எண்ணங்களை, அதுவும் அவர் இல்லாத சூழலில் அவரை பற்றி பேசுவதை அறவே நிறுத்திக் கொள்ளவும் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. திருப்பாடல் ஒன்று கூறுகிறது, நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்படி நடவாதவர், இகழ்வாரின் குழுவில் அமராதவர் என்று. பல நேரங்களில் யாரும் இல்லா சூழலில் நம்மோடு இல்லாதவரை பற்றி நாம் பல நேரங்களில் மற்றவரிடத்தில் உரையாடுகிறோம். மற்றவரிடம் காணப்படுகின்ற நற்பண்புகளை குறித்து அதிகம் உரையாடுவதற்கு பதிலாக அவர்களிடம் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை குறித்தே நாம் பல நேரங்களில் விவாதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் இறை வார்த்தை நம்மோடு இருக்கின்ற அனைவரையும் அன்பு செய்யவும், அனைவரிடத்தில் இருக்கின்ற நற்பண்புகளையும் நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ளவும், நற்பண்புகளை ஊக்கப்படுத்துபவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளவும் அழைப்பு விடுக்கிறது. இந்த அழைப்புக்கேற்ற வகையில் நமது வாழ்வை நெறிப்படுத்த இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.